சேலம் நெடுஞ்சாலை நகரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்த பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்க எடப்பாடி பழனிசாமிக்கு அழைப்பு விடுத்ததாகவும், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் அதிமுக தான் கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளுக்கு எவ்வளவு இடம் என்பதை முடிவு செய்யும் என்றார்.
எல்லாத்தையும் எங்களுடைய தேசிய தலைமை தான் பேசும். எத்தனை சீட்டு எங்களுக்கு, யார் யார் எந்த கட்சியில் எவ்வளவு பேர் நிற்கிறது, இதை எடுக்கிற முடிவு கூட எங்களுடைய தமிழ்நாட்டு தேசிய தலைவருக்கு தான். என்ன தேசிய இல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர் இருக்கார்ல, யாரு, அனைத்து இந்திய அண்ணா திமுக பொதுச் செயலாளர், அவர் தான் எந்த கட்சிக்கு எவ்வளவு சீட்டு, எந்தெந்த கட்சியோட கூட்டணி, இந்த முடிவு கூட அவர் தான் எடுப்பார்.
சார், திருவாரூர்ல மாநில தலைவர் மாநில தலைவர்.
மிக தெளிவா சொல்றேன், மிக தெளிவா சொல்றேன். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே தமிழ்நாட்டிலே புதிய ஆட்சி அமைப்பதுதான், அதற்காக மட்டும்தான் உழைக்கும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். அதற்காக பாரதிய ஜனதா கட்சி, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நூறு சதவீதம் அதற்காக உழைக்கும்.